நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரெங்கசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வேகமான உலகத்துல நாமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வேகம் மட்டும் போதாது, விவேகமும் தேவை. அவசரம், நேரமில்லை, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடைச்சதை வாயில போட்டு சாப்பிட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு நல்லதா, நமது உடல்நிலையை பாதுகாக்கக்கூடியதான்னு ஒரு கேள்வி கேட்கணும். உணவகங்கள்ல செக்க செவேல்னு இருக்கும் கோழி மாமிச வகைகள், தந்தூரி, சில்லிய சாப்பிட்டுட்டு கையை சுத்தம் செய்தோம்னா இளம் சிவப்பு நிறம் கையில இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கும் சாப்பிட்ட பிறகும். இந்த இளம் சிவப்பு நிறம் கோழி மாமிசத்திலிருந்தோ அதில் கலக்கிற மசாலா பொருட்கள்ல இருந்தோ வரல. சாப்பிட்றவங்க கண்ணுக்கு கவர்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக ரெட் ஐ என்ற நிறமியை சேர்க்கிறாங்க. இது நல்லதா தேவையானதான்னு யோசிக்கணும். பெட்ரோலிய பொருட்களை பிரித்து எடுக்கும்போது கிடைக்கிற இந்த ரசாயன நிறமி வகைகள் தான் பஞ்சு மிட்டாய், கேசரி, சிக்கன் வகைகளில் சேர்க்கப்படுது. இந்த நிறம் நமக்கு கட்டாயம் வேணும்னா ஒருவேளை ரத்தத்தை வற்றச் செய்யும் புற்றுநோயும் கூடவே வரலாம். பல நாடுகளில் இந்த நிறமியை தடை செய்திருக்காங்க. நல்லா நறுக்கு நறுக்குன்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றோம். ரெங்கசாமி ஐயா, நீங்க என்ன செய்றீங்கன்னு நமக்கு தெரியல. எது நமக்கு தேவை, எது தேவை இல்லைங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். சாப்பாடுன்ன உடனே நாம விதவிதமாக சாப்பிட்றோம். வேணுங்கிறது வேணாங்காதது எல்லாத்தையும் சாப்பிட்றோம். நம்மளை நம்பி இல்லை இல்லை நாம நம்பி இருக்கிற கால்நடைகளுக்கு நல்லபடியா ஏதாவது கொடுக்குறோமா? வைக்கோலுக்கு கூட தட்டுப்பாடு ஏற்படுது. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். சரியான மழை இல்லை, பயிர் பச்சை இல்லைன்னா கறவை மாடு பால் மூலமா நமக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கு சரியான சவரட்சணை நாம செய்யணும் இல்லையா? மனுஷனுக்கு ஒரு சான் வயிறு, மாட்டுக்கு உடம்பெல்லாம் வயிறு. இயற்கை வேளாண் நிபுணர் நம்மாழ்வார் ஐயா அடிக்கடி சொல்லுவார், அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு. இப்போ இயந்திர அறுவடை செய்யப்படுறதுனால வைக்கோல் சரியா வீட்டுக்கு வந்து சேர்றதில்ல. வைக்கோலின் அழிவு கால்நடைகளின் அழிவுக்கு வழிகோலும்னு சொல்ல முடியாது. பசுந்தீவனங்களை தின்னுட்டு கூட மாடுகள் வாழும். ரெங்கசாமி ஐயா, வைக்கோலின் வீழ்ச்சி என்பது வரப்போகும் உணவு பஞ்சத்தை நமக்கு முன்னாலேயே அறிவிக்குது. எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு கிலோ நெல்லின் விலைய நெருங்கிக்கிட்டு இருக்கு வைக்கோலின் விலை. ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு விலை விற்கப்படுது. இப்போதெல்லாம் வைக்கோலை சுருட்டி கட்டி கொடுக்கறதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஒரு கட்டு வைக்கோல் நூறு ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா வரை விற்பனை செய்யப்படுது. எது முக்கியமானது, நெல்லா வைக்கோலான்னு எடை போட முடியாத நிலை உருவாகி இருக்கு. முன்னுக்கு பின் முரணான காலகட்டம். இதற்கு நமது கலாச்சாரங்கள் மாறினது ஒரு காரணம். ஒரு ஒரு பகுதிக்கு ஒரு ஒரு முறை வரைன்னு இருக்கு. அதை மாத்துனா எப்படி நல்லபடியா வாழ முடியும்? யோசிச்சு முடிவெடுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.